இதோ பாருங்கப்பா, நீங்க யாரும் கோயிலுக்கு போகாதீங்க, அதுக்கு பதிலா பேசாம தியேட்டருக்கு போய் படத்தை பாருங்க. எப்படிதாங்க இயக்குனர் மிஸ்கின் வந்து ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப சமீபத்துல நடந்த ஒரு படத்தோட இசை வெளியீட்டு விழால மிஸ்கின் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருமே தயவு செஞ்சு தியேட்டர்ல போய் படத்தை பாருங்க, அப்பதான் படம் வந்து நல்லா இருக்கும். நீங்க என்ன பண்றீங்க, வீட்டுல வெங்காயத்தை நறுக்கிக்கிட்டே படத்தை பாக்குறீங்க, உங்க புருஷன் கூட சண்டை போட்டுட்டே படத்தை பாக்குறீங்க. இந்த மாதிரி படம் பார்த்தா படம் எப்படி நல்லா இருக்கும்? படம் பார்க்கணும் அப்படின்னா புது ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு ஜம்முன்னு சென்டெல்லாம் அடிச்சுட்டு நீங்க போய் தியேட்டர்ல படம் பாருங்க. அந்த மாதிரி தியேட்டர்ல போய் படம் பார்த்தாதான் படம் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல 5 பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த 5 பேருமே தியேட்டர்ல போய் படம் பார்க்கணும், அதுதான் வந்து நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. சரி, இதை வந்து சொல்லும் போது கூட மக்களை வந்து தியேட்டர்ல வர வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி வந்து சொல்றாரு அப்படின்னு வந்து ஏத்துக்கலாம். இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொன்னாரு பாருங்க, நீங்க எல்லாம் நிறைய பேர் கோயிலுக்கு போறீங்க, கோயிலுக்கு போறதுக்கு பதிலா தியேட்டர்ல போய் படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களாம் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்பா நாங்க கோயிலுக்கு போனா கூட நாங்க போய் அங்க நிம்மதியா சாமி கும்பிடுவோம், சாமியை பார்ப்போம், எங்களுக்கு ஒரு மன நிம்மதி வந்து கிடைக்கும், நிம்மதியா கோயிலுக்கு போயிட்டு வருவோம். ஆனா இப்ப நீங்க எடுக்கிற படத்தெல்லாம் போய் தியேட்டர்ல போய் பார்த்துட்டு நிம்மதியா வெளியே வர முடியுமா? நீங்க வெட்டு குத்து கஞ்சா இந்த மாதிரி படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க. இதை வந்து பார்க்கும்போது பிபி ஏறி மாத்திரை சாப்பிடுற அளவுக்கு வந்துருது. அதனால நாங்க கோயிலுக்கு போனா கூட நிம்மதியா போவோம், நீங்க கோயிலுக்கு போறதை விட்டுட்டு படத்துக்கு வாங்கன்னு சொல்றீங்களே, அந்த அளவுக்கு என்ன நீங்க நல்ல படத்தையா எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சினிமாக்காரவங்களுக்கெல்லாம் கோயிலுக்கு போறவங்கள பார்த்தா என்ன வைத்தறிச்சலோ தெரியாதுங்க. இந்த மாதிரி வந்து கோயிலுக்கு போறவங்களை டார்கெட் பண்ணியே ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. இப்படிதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஜோதிகா வந்து என்ன பண்ணாங்கன்னா, மேடையில ஏறி நீங்க வந்து கோயில் உண்டியல போடுற காசை ஹாஸ்பிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காண்டி வந்து கொடுக்கலாம். ஏன்னா நான் தஞ்சாவூருக்கு போயிருக்கேன், நாங்க கோயிலுக்கும் போயிருக்கேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருக்கேன். ஹாஸ்பிட்டல் ரொம்ப மோசமா இருந்துச்சு, இதே கோயில் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, அதனால ஹாஸ்பிட்டலுக்கும் கொஞ்சம் கவனத்தை வந்து செலுத்துங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இதை கூட ஒரு வகையில வந்து ஏத்துக்கலாம், ஹாஸ்பிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகா வந்து ஒரு நல்ல எண்ணத்துல வந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏத்துக்கலாம். ஆனா மிஸ்கின் பேசினதை வந்து எந்த வகையிலங்க நம்ம வந்து ஏத்துக்க முடியும்? கோயிலுக்கு போகாதீங்க தேட்டருக்கு வாங்கன்னு சொல்றாரு, எப்படி வந்து தேட்டரை போய் கோயில் கூட வந்து கம்பேர் பண்ண முடியும்? இவங்க நல்ல நல்ல ஆன்மீக படங்களை வந்து எடுத்து கோயிலுக்கு போறவங்களாம் இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இவங்க வருஷம் வருஷம் அரைச்சமாவே அரைப்பாங்களாம், எடுத்த கதையே எடுப்பாங்களாம். இந்த படத்தை பாக்குறதுக்காண்டி நம்ம கோயிலுக்கு போகாம படத்தை பாக்குறதுக்கு தேட்டருக்கு வரணுமா? இதெல்லாம் எப்படிங்க நியாயம்? இப்பெல்லாம் அங்க படம் எடுக்கிற நிலைமை எப்படி இருக்குன்னா, நம்ம போய் காசு கொடுத்து படத்தை பார்க்க கூடாது, நம்ம 3 மணி நேரம் அந்த படத்தை உட்காந்து பாக்குறதுக்கு அவங்க தான் நமக்கு வந்து காசு கொடுக்கணும். அந்த மாதிரி மோசமான படங்களை தான் வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிலாம் வந்து படத்தை வந்து எடுத்துட்டு கோயிலுக்கு போகாதீங்க தேட்டருக்கு வாங்கன்னு சொன்னா இதை எப்படி வந்து மக்கள் வந்து ஏத்துப்பாங்க? இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி வந்து கோயிலுக்கு போறவங்களே இந்த மாதிரி வந்து டார்கெட் பண்றீங்க, இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களை வந்து சொல்வீங்களா, கோயிலுக்கு போறவங்களை மட்டும் பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையில மிஸ்கின் அவர்கள் வந்து தேட்டருக்கு போங்க, தேட்டர்ல வந்து படம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட கெஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க நல்ல படம் எடுத்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா தேட்டர்ல வந்து பார்க்க போறாங்க. இப்ப மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு படம் வந்துச்சு, இந்த படத்தை தேட்டர்ல போய் பாருங்கன்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்களா? இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த படம் தேட்டர்ல பார்த்தாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டமா மக்கள் போய் இந்த படத்தை பார்த்தாங்க. இவ்வளவு ஏன் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த கில்லி படம் வந்து இப்ப ரீ ரிலீஸ் ஆனவுடனே இந்த படத்தை வந்து தேட்டர்ல போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது நீங்க நல்ல படம் எடுக்காம மக்களை போய் நீங்க கோயிலுக்கு போகாதீங்க தேட்டருக்கு வாங்க அப்படின்னு சொல்றது நியாயமா? இப்படிதாங்க பல பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.